அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை தலைவர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய அண்ணன் Airport Moorthy அவர்கள் நள்ளிரவில், நேற்று நள்ளிரவில் திராவிட மாடல் அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த காணொலி காட்சியில் நீங்க பாருங்க. அவர் வீட்டுல உறங்கிட்டு இருக்கிற நேரத்துல, அவர் குடும்பத்தோடு இருக்கிற நேரத்துல போயிட்டு திடீர்னு அப்படியே போலீஸ்காரங்க போயிட்டு அவரை அப்படியே ரவுண்ட் அப் பண்ணி அவரை கைது பண்ணியிருக்காங்க. பாருங்க முதல்ல
திராவிட மாடல் ஆட்சியில ஒரு பறையர் பிரிவு தலைவரை ரிமாண்ட் கூட்டு போறாங்க, பாத்துக்கலாம். இது ரொம்ப
சம்பவத்தில் அவரை வந்து செருப்பால் அடிச்சு அவரை அவ்வளோ ஒரு காயப்படுத்தி அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக பண்ண இஷ்யூக்கு இன்னைக்கு வந்து வீட்டில் வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. எப்போ டென் தேர்ட்டிக்கு லேட் நைட்டில் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டின்னு போயிட்டு டி ஃபைவ் ஸ்டேஷனுக்கு வந்தோம். டி ஃபைவ் ஸ்டேஷன்லேருந்து எக்மோருக்கு ஓ எக்மோர் கோர்ட்டுக்கு வாங்க, அங்கே தான் கூப்பிட்டு போகிறோம். நாங்கள் வந்து ஒன் ஹவர் ஆகுது, இது வரைக்கும் இன்னும் அவர் வரல. என்ன பண்ணுறீங்க, என்ன ஆகுது, என் வீட்டுக்காருக்கு என்ன ஆச்சு, எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். எனக்கு உண்மை மன உடச்சலாக இருக்குது. இதை தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் வந்து கோஆப்ரேட் பண்ணி என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த கைது தான் இன்னைக்கு என்னையா நடக்குதுங்க, என்னடா அது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. நள்ளிரவுல இருந்தே சமூக ஊடகங்கள்ல எல்லாரும் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமா என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்றத ஒட்டுமொத்த தமிழ்நாடே பார்த்துருக்குது. Airport Moorthy அவர்களுடைய விஷயத்துல அவர் ஏதோ ஒரு வேலையா டிஜிபி ஆபீஸுக்கு போறாரு. போன இடத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு ஏழு எட்டு பேர் அவரை ரவுண்ட் அப் பண்ணி அவரை தாக்க வராங்க. செய்தியில ரிப்போர்ட் ஆகுது, நம்ம பாக்குறோம். கல்க கற்களை கொண்டு அவரை தாக்க வராங்க, கல்லை தூக்கி அவரை கொல்ல முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற அத்தனை செய்தியிலும் அங்க லைவ் காட்சிகளையும் நம்ம பாக்குறோம். சுத்தி சுத்தி அவரை அடிக்க வராங்க. ஏழு நிமிடங்களுக்கு அவர் வந்து அவங்களை திருப்பி தாக்காம அதை தடுக்க முயற்சி பண்றாரு, இல்ல அதுல இருந்து ஒதுங்கி போக தான் முயற்சி பண்றாரு. இருந்தாலும் தொடர்ச்சியாக அவர் மீது தாக்குதல் நடத்தப்படுது. அதுக்கப்புறமா தான் அவர் அப்படி நிமிர்ந்து நிக்க ஆரம்பிக்கிறாரு. நிமிர்ந்து அவர் தற்காப்புக்காக தாக்க ஆரம்பிக்கிறாரு. செதறி ஓடுறாங்க சிறுத்தைகள்லாம். ஒருத்தர்லாம் பாத்தீங்கன்னா தார் ரோட்டை நீச்சல் அடிச்சுட்டு போறாரு. நம்மளாம் வந்து பல இடங்கள் கடல் நீச்சல் கேள்விப்பட்டிருப்போம், கம்மாய் நீச்சல் கேள்விப்பட்டிருப்போம். தார் ரோடு நீச்சல் முத முறையா இன்னைக்கு தான் பார்த்தோம். ஆமா, அப்படி பைபாஸ்லயே நீச்சல் அடிச்சுட்டு போனாரு ஒரு சிறுத்தை. இன்னொருத்தர் செதறி ஓடி போய் தூரமா ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் கையில ஒரு ராடு எடுத்துக்கிட்டு அங்க இருந்துகிட்டு ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணி பாக்குறாரு. அந்த காட்சியை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த தப்பிச்சு ஓடி போற ஒரு சிறுத்தை ஒரு டியோ பைக் எடுத்துக்கிட்டு போறாரு. அந்த பைக்ல நம்பர் பிளேட் இருக்குதா அப்படின்னா நம்பர் பிளேட் இல்லை. அப்போ வெல் ஆர்கனைஸ்டா பக்காவா பிளான் பண்ணி அவங்க வந்திருக்காங்க. நம்ம வந்துட்டு போனா நம்மளை வந்து திரும்பி தேடி வரக்கூடாது, நம்ம அடையாளம் கூட தெரியக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நம்பர் பிளேட் இல்லாத பைக்ல வந்திருக்காங்க அவங்க. அப்ப திட்டமிட்ட கொலை முயற்சி தாக்குதல் நடந்திருக்குது. ஆனா தன் தற்காப்புக்காக திருப்பி தாக்கிய அல்லது வந்து திருப்பி தாக்க முயற்சி பண்ண அவரை காப்பாத்திக்கிறதாக Airport Moorthy அவர்கள் மீது வழக்கு பதிவு.
சிறுத்தைகள் சார்பில் போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த அடுத்த நாளே, அடுத்த நாள் கூட இல்லைங்க, பத்து மணி நேரத்துக்கு முன்பாக அப்படின்னு சொல்லி செய்தி வருது. என்னது? Airport Moorthy மீது வழக்கு பதிவு அப்படின்ட்டு. அதாவது மாலை அள மாலை ஆறு மணி அளவுல செய்தி வருது, Airport Moorthy மூர்த்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு அப்படின்ட்டு. மறுபடியும் இரவு பன்னெண்டு மணி அளவுல செய்தி வருது, Airport Moorthy அவர்கள் கைது அப்படின்ட்டு. இவ்வளோ ஃபாஸ்டா நம்ம கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணி இதுக்கு முன்னாடி நம்ம எப்ப பார்த்துருக்கோம்? கடந்த நாலரை வருஷத்துல தெரியலிங்க. அப்படி ஒரு புயல் வேக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதுல எனக்கு புரியாத ஒரு விந்தையிலையும் விந்தை என்ன அப்படின்னா, சரி ரைட், இப்ப அந்த காட்சி இது ஏதோ கண்ணுக்கு தெரியாம நடந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த காட்சியை தமிழ்நாடே பார்த்துருச்சு. எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களிலிருந்து நயினார் நாகேந்திரன், அண்ணன் Seeman அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அப்படின்னு சொல்லி இங்க எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இதுக்காக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எதுக்கு? Airport Moorthy அண்ணா அவர்கள் மீது நடந்த தாக்குதலை கண்டிச்சு. அப்ப அவர் தாக்கப்பட்டார் அப்படின்றது தமிழ்நாடுக்கே தெரிஞ்ச விஷயம், தாக்குதல் முயற்சி பண்ணாங்க அப்படின்ட்டு. ஆனா யாரா கைது பண்ணிருக்காங்க அப்படின்னா அதே அவரே தான். யார் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணப்பட்டதோ அவரையே கைது பண்ணிருக்காங்க அப்படின்னும் போது எவ்வளவு பெரிய பிளண்டர் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பெரிய மிஸ்டேக்கை இந்த திராவிட மாடல் பண்ணியிருக்குது. இதனுடைய எதிர்வினைகள் அதுவும் இன்னும் ஆறு மாசத்துல தேர்தலை வச்சுக்கிட்டு இப்படி பண்றது அப்படிங்கிறது என்ன கணக்கு அப்படின்னு நமக்கு புரியலிங்க. இப்ப புகார்லாம் எப்படிங்க போட்டிருப்பாங்க? Airport Moorthy அவர்கள் வந்தார், வந்து இல்ல சிறுத்தைகள் என்னன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு யோசிக்கிறேன். அவர் டிஜிபி அலுவலகத்துக்கிட்ட வந்தாரு. வந்த உடனே அங்கிருந்த எங்களுடைய கட்சியின் சிறுத்தைகள், எங்களுடைய தோழர்கள் அவரை பார்த்த உடனே ஐ அண்ணன் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை சுத்தி ஓடி விளையாண்டாங்க. ஓடி பிடிச்சி விளையாட முயற்சி பண்ணாங்க அண்ணன் கிட்ட. ஆனா பாருங்க, நாங்க தமாசுக்கு விளையாட முயற்சி பண்ணதை அவர் திடீர்னு சீரியஸா எடுத்துக்கிட்டு ஏதோ வந்து பிளேடு ஏதோ வச்சிருந்தாராம் பெல்ட்ல, அதை எடுத்து வந்து கோடு போட்டு விட்டாருங்க. ஆமா, நாங்க விளையாட்டு ஓடி பிடிச்சி விளையாடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணது அவருக்கு வந்து இப்படி வந்து ஒரு சிறுவர்கள் மீது தாக்குதல் நடத்திட்டாருங்க, குழந்தை மனசு படைச்சவங்க எங்க சிறுத்தைகள்ங்க அப்படின்ற மாதிரி எதனா புகார் கொடுத்துருப்பாங்களா என்ன அப்படின்னு தெரியல. ஏன்னா நம்ம சட்டம் என்ன சொல்லுதுன்னா, தற்காப்புக்காக, அது ஒரு கடினமான சூழ்நிலை வரும்போது தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக நீ வந்து கொலை பண்ணா கூட பார்த்தீங்கன்னா உனக்கு சாதகமாக தான் நம்ம சட்டம் நிற்கும் அப்படின்னு தான் நம்ம சட்டம் சொல்லுதுன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அப்படின்னும் போது இதுல இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, அவர் தாக்கப்பட்டதாக லைவ்லாம் வருது இல்லையா, அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரேக் ஆகிற நியூஸ் வந்து அவர் தாக்கப்பட்டாரு, சட்டை கிழிஞ்சிருக்கு, செருப்பு வந்து அவர் மீது வீசப்பட்டுச்சு அப்படின்றதெல்லாம். இது வந்த உடனே சிறுத்தைகள்லாம் ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் தெறிக்க விட்டாங்க, பயங்கரமா போட்டு பறக்க விட்டாங்க. அடி பொழந்துட்டோம்ல, பிரிச்சு எடுத்துட்டோம்ல, வாழ்க்கையில இனிமே வாயை திறக்க மாட்டாப்ல, அப்படி ஒரு அடி சம்பவம். சிறுத்தைகள் சரியான சம்பவம் பண்ணி விட்டாங்கப்பா எங்க தோழர்கள், அப்படி போடு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபயரோட ஆரம்பிச்சிட்டாங்க. கட் பண்ணா அடுத்த ரெண்டு மணி நேரத்துல சோசியல் மீடியால வேற சில வீடியோக்கள் பரவுது. என்னது? எங்க சிறுத்தைகள் தார் ரோட்ல நீச்சல் அடிச்ச வீடியோ, செதறி ஓடின வீடியோ. அப்ப எல்லாரும் பார்த்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவர் ஒத்தாலியா, ஐம்பது வயசு, ஐம்பது வயசு மனுஷன், ஒத்த ஆளு, நீங்க ஆறு எட்டு எட்டு பேர் பக்கம் இருக்கிறீங்க, ஏன்னா அவர் நிமிர்ந்து நின்ன உடனே அப்படி ஓடுறீங்க, செதறி அடிச்சுட்டு கீழே உளுந்து பிறண்டெல்லாம் ஓடுறீங்க, ஐய இதுதான் சிறுத்தைகளா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயங்கரமா பதிலுக்கு அவங்கள ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே என்னடா அது, நம்ம போனது ஒரு வேலையா, அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நம்ம ஃபயர் விட்டுட்டு இருந்தோம், இப்போ அதுவும் ஃபெயிலியர் ஆகி உலகமே நம்மளை ட்ரோல் பண்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மன உளைச்சல் வந்த உடனே டக்குன்னு கட் பண்ணி அதே பீஸுங்களை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அப்படியே அப்படியே படுத்துக்கிட்டு அதை புகைப்படம் எடுத்து, ஏங்க ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எவன் போஸ்ட் போட்டு கதற விட்டுட்டோம், வச்சு செஞ்சிட்டோம், நம்ம சிறுத்தைகள் கெத்து காமிச்சிட்டாங்கன்னு பதிவு போட்டாரோ அதே நபர் ரெண்டே மணி நேரத்துல என்னன்னு போடுறாங்க, ரவுடி Airport Moorthy அவர்களால் கொடூரமாக தாக்கப்பட்ட நம்முடைய தோழர்கள் தற்போது மருத்துவமனையில், ஆஹ் இதுதான் வந்து இந்த ரவுடியின் லட்சணம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு அதே நபர் இப்படி மாத்தி ட்வீட் போடுறாங்க. ஒரு நபர் இல்லைங்க, எல்லா சிறுத்தைகளும் அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டே நிமிஷத்துல பாதிக்கப்பட்டவர்கள்ங்க நாங்க, எங்களை பாதி பாதிப்புக்குள்ளாக்கிட்டாங்க அப்படின்ற அந்த ரோலை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி சரி ரைட்டு போயிட்டு அட்மிட் ஆயிட்டாங்க, புகார் கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து என்னப்பா புயல் வேக நடவடிக்கை, இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள அரெஸ்ட், இவ்வளோ வேகமா அப்படின்ற அந்த கேள்விக்கான பதில் தாங்க கிட்டத்தட்ட பல பேரும் பல நாட்களாக அவங்க மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருந்த கேள்வி. ஏன், எதுக்கு தோழர், ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் உட்பட நீங்க உட்பட எல்லாரும் தொடர்ச்சியாக நம்முடைய தோழர் Thirumavalavan அவர்களை பார்த்து கேள்வி கேட்டுருந்தோம் இல்லையா? என்னது ஏங்க திமுக தான் இவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க, இவ்வளோ கேவலப்படுத்துறாங்க, பட்டியல் சமூக மக்களுக்கு தமிழ்நாடு முழுக்க இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, உங்களை எந்த விஷயத்திலுமே பார்த்தீங்கன்னா ஒரு குரல் கூட கொடுக்க விட மாட்டேங்கிறாங்களே. நீங்க வந்து ஒரு சீட்டு நாலு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்து உங்களுடைய தகுதிக்கு குறைவாக உங்களுக்கு வந்து கொடுத்து உங்களை அப்படி முடக்கி வச்சிருக்காங்களே. அப்படி இருந்தும் ஏன் இந்த கூட்டத்துல இந்த கூட்டணியில நீங்க இன்னும் தொடர்றீங்க? நீங்க வந்து இதோட well deserving leader comparatively Stalin அவர்கள் கூட ஒப்பிடும்போது நீங்க எல்லா வகையிலும் தகுதியிலும் திறமையிலும் கூடுதலான தகுதி உள்ளவர் நீங்க. அப்படின்னும் போது ஏன் அடங்கி ஒடுங்கி போய் அவங்க கூட்டணியிலேயே இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் கேட்டுட்டு இருந்தோம். பதில் வரல. அதுக்கு முதல் முறையாக பாருங்க இப்ப பதில் வந்துருச்சு. என்னது எப்பா, அங்க போய் நாங்க தலையை குனிஞ்சிட்டோம் அப்படின்னா, அங்க போய் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, அங்க போய் எங்களுக்கு அவங்க பண்ற கேவலங்கள் எல்லாத்தையும் நாங்க சகிச்சிட்டோம் அப்படின்னா, அங்க மட்டும் எப்படியோ ஒண்ணு அந்த அந்த வேதனைகளை அந்த அசிங்கங்களை தாங்கி கொண்டு அந்த ரெண்டு சீட்டோ ஆறு சீட்டோ வாங்கிட்டு வந்து ஒரு ஒன்று ரெண்டு எம்பி ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏன்னு மட்டும் ஆயிட்டோம் அப்படின்னா வெளியே எங்களுடைய ஆட்டம் வேற லெவல்ல இருக்கும். எப்படி பாத்தியா, எங்க சொந்த சமூகம் தான், பறையர் சமூகம் தான், பறையர் மக்களுக்காக பேசக்கூடிய ஆள் தான், பறையர் மக்களுக்காக போராடக்கூடிய ஆள் தான். எங்களை விமர்சிச்ச உடனே twenty four hours twenty four ஹவர்ஸ்ல தூக்கி உள்ள வச்சோமா, அதுக்கு தான் அந்த நாலு சீட்டுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறது, அதுக்கு தான் ரெண்டு சீட்டா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வர்றது. எப்படி அங்க பவர் கெத்து காமிச்சோமா? அது போக ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், ஒரு மாநாடு நடத்தணும், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு ஒன்று கூடல் நடத்தணும் அப்படின்னா எங்களுக்கு நிதி தேவைப்படுது. அப்ப எங்க கட்சியை சார்ந்த சிறுத்தைகள் அப்படி போனாலே ஏதாச்சும் ஒரு கடைக்கோ பேக்கரிக்கோ அல்லது வந்து ஏதாச்சும் ஒரு ஹோட்டலுக்கோ துணி கடைக்கோ போனாலே அங்க இருக்கக்கூடிய கடைக்காரங்க அவ்வளோ அன்பா பாசமா தோழர் ம் ஜெய்பீம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அப்படி புரட்சிகரமா உடனே எடுத்து கொடுத்துட்றாங்கல்ல நிதி. ஆமா, நாங்க என்ன மிரட்டியே வாங்குறோம்? இல்ல இல்ல இல்ல, நாங்க என்ன போயிட்டு அங்க அவங்க அவங்கள போயிட்டு காசு கொடுத்தே ஆகணும்னு மிரட்டுறோமா? இல்ல, அப்படியே அன்பா எடுத்து கொடுக்குறாங்கல்ல. நீங்களாம் பார்த்துருப்பீங்களே, நிறைய வீடியோ சிசிடிவி எல்லாம் கூட ரிலீஸ் ஆயிருக்கும். அன்பா அந்த புரட்சி பண்ணக்கூடிய அந்த சிறுத்தைகள்லாம் போயிட்டு கடையில நின்ன உடனே பேரன்போடு அந்த கடைக்காரருக்கு காசை கொடுத்து அனுப்புற காட்சிகள் நீங்க பார்த்தது இல்லையா? இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அந்த நாலு சீட்டும் ரெண்டு சீட்டும் நாங்க அக்செப்ட் பண்ணி தாங்க ஆகணும். அங்க நாங்க அப்படி பண்ணிட்டோம்னா அங்க வெளியே வந்து நாங்க பல விஷயங்கள் பண்ணலாம். அதுதான் ஒரு கால்குலேஷன். ஆமா, அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரு காரணமா தான் அப்படிங்கிறாங்க. இப்பத்தான் நமக்கு அந்த சூட்சமே புரியுது. ஓஹோ, இப்ப இந்த மாதிரி ஆட்களை எங்களுக்கு பிடிக்காதவங்க, எங்களை ஆகாதவங்க, எங்களை விமர்சிக்கிறவங்க, இவங்களெல்லாம் தூக்கி உள்ள போடணும் அப்படின்னா, அல்லது வந்து இவங்களுக்கெல்லாம் நாங்க நாங்களே அடிச்சுட்டு கொலை பண்ண முயற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆள் தப்பிச்சிட்டாரு அப்படின்னா சரி ஜெயிலையாச்சும் போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல தூக்கி உள்ள வைக்கணும் அப்படின்னா அந்த ரெண்டு சீட்டு நாலு சீட்டுன்ற அவமானத்தை தாங்கி தாங்க ஆகணும். ஒன்னு இழந்தால்தான் இன்னொன்று பெற முடியும் அப்படின்ற ரூட்ல போறாங்களா அப்படின்றத நம்மளால இப்ப புரிஞ்சிக்க முடியுது. ரைட்டு, அவரை மூணு பிரிவுகளின் கீழே தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அந்த கையில ராடு வச்சுட்டு இருந்த ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா? தெரியல. அந்த வண்டியில நம்பர் பிளேட் இல்லாம வந்து தாக்க வந்தவங்கள, செருப்பு எடுத்து வீசினவங்கள, இவங்க எல்லாத்தையும் கைது பண்ணிட்டாங்களா? இல்லை. ஆனா பாதிப்புக்குள்ளானவர் இன்னைக்கு கைது. இதுக்கான விடையை, இதுக்கான பதிலை நிச்சயமாக திராவிட மாடல் அரசு கொடுத்தே ஆகணும். இவ்வளோ பெரிய அதே போல இந்த Vck இதற்கான விலையை கொடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னா அண்ணன் மூர்த்தி அவர்கள் இவங்க நினைக்கிற மாதிரி ஏதோ சோசியல் மீடியாவில் ஒரு நூறு பேர் இரநூறு பேர் லைக் போடுற அளவுக்கு ஏதோ பாலிமர்ல நியூஸ் போட்டிருந்தாங்க பாருங்க, யூடியூபர் Airport Moorthy மீது தாக்குதல் அப்படின்ட்டு. அவர் யூடியூபர் கிடையாது. இன்னைக்கு பறையர் சமூக மக்களுக்கு ஒரு குரலாக நிற்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா அனைத்து சமூக மக்களுக்குமே குரலாக நிற்கக்கூடிய ஒரு சமூக செயற்பாட்டாளர், ஒரு கட்சியின் தலைவர். அவரை நீங்க இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறீங்க, இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு அவரை பெரிய தலைவராக உருவாக்குறீங்க. திமுக தன்னை அறியாமல், இங்க லண்டன்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. உண்மையிலேயே வந்து எலெக்ஷன் டைம்ல ஒரு பறையர் சமூக தலைவரை கைது பண்ணா இது சரியான முடிவா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட கேட்டு விவாதிச்சுட்டு தான் இதை பண்ணாங்களா இல்லை இவங்களா பண்ணாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. வழக்கு பதிவு பண்ணியிருந்தா அப்படின்னா ஏன் காலையில போனா கூட அவர் வந்து வீட்டில் தான் இருக்க போறாரு, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல போறாரா, இல்ல ஐயையோ கொலை பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன கதற போறாரா? ஒன்றும் பண்ணலையே. நைட் பன்னெண்டு மணிக்கு அரெஸ்ட் பண்ணும்போது கூட மனுஷன் டீசென்டால போனாரு, ஆஹ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே நடந்து போனார்ல. அப்படின்னும் போது இதை யாரை விவாதிச்சுட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கேட்டு இதை பண்ணாங்களா? லண்டன்லேருந்து ஐயா ஸ்டாலின் ஃபோன் போட்டு உத்தரவு கொடுத்தாரா அப்படின்ற பல கேள்விகள்லாம் இருக்குது. அதே போல் இப்போ உள்ளே போகிறாரு அப்படின்னாலுமே வெளியே வராமே இருந்துடுவாரா? இல்லை வெளியே வந்தால் அவர் அமைதியாக இருப்பாரா? யாருக்கு இதில் டேமேஜ் அதிகம்? தப்புன்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப அந்த தப்பையே விசிகாவும் திமுகவும் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? பதவியும் இப்போ இருக்கக்கூடிய அதிகாரமும் கண்ணை மறைக்குதா? ஏன் அப்படின்னா இது எல்லாமே தேர்தலில் எதிரொலிக்கக்கூடிய விஷயங்கள். கவின்குமாருடைய ஆணவ படுகொலை நடக்குது, அந்த பையனுடைய அப்பா வந்து கதறினாரு. அப்ப நம்முடைய தோழர் வந்து இப்படி ஒரு புயல் வேக நடவடிக்கை ஏதாச்சும் அவங்களுக்காக எடுத்தாரா நீதி பெற்று தருவதற்கு? சத்தமே இல்லை. அதுக்கப்புறம் போய் போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் வேங்கை வயல் விஷயம், வேங்கை வயல் விஷயத்துல வந்து ஏன் திமுக அமைதி கேட்குது, ஏன் ஒரு நடவடிக்கை இல்லைன்னு கேள்வி கேட்கும்போது டென்ஷன் ஆனாரு. திமுக சார்பில் அவர் டென்ஷன் ஆனாரு. தொடர்ச்சியாக இன்னும் சொல்ல போனா இப்ப நடந்தது, மக்கள் போராடிட்டு இருந்தாங்க, தூய்மை பணியாளர் பதிமூணு நாள் போராடினாங்க. பதிமூணாவது நாள் நைட்டு அவங்கள வந்து நள்ளிரவுல அவங்கள அடிச்சு தூக்கிட்டு போயிட்டு களைச்சு போட்டு வந்தாங்க. அதுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி ஒரு புயல் வேக கோபம், புயல் வேக நடவடிக்கை ஏதாச்சும் Vck சார்பில் இருந்து வந்துச்சா அப்படின்னா இல்லை. இன்னும் பல்வேறு இடங்கள்ல திமுக திமுக காரங்களே விசிகாவுடைய கொடியை ஏற்ற விடாம அவங்களோட சாதிய வன்மத்தோடு நடந்துக்கிறாங்க. பல இடங்கள்ல இன்னைக்கு வரலாறு காணாத அளவில் இந்த நான்கரை ஆண்டுகள்ல பட்டியல் சமூகம் மீதான தாக்குதல்களும் வன்முறைகளும் அதிகமாயிருக்குது அப்படின்னு சொல்லி புள்ளி விவரம் சொல்லுதுன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள் சொல்றாங்க. இதுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி புயல் வேக கோபம், புயல் வேக நடவடிக்கை ஏதாச்சும் Vck கிட்ட இருந்து இது வரைக்கும் வந்துச்சா அப்படின்னா இல்லை. ஆனா ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய இன்னொரு தலைவர், வளர்ந்து வரக்கூடிய இன்னொரு தலைவர், அவரை தாக்கிட்டு அதுக்கப்புறம் தாக்க முடியாம அவர் திருப்பி அடிச்சிட்டாருங்கிறத ஊரே பார்த்து நம்மளை பார்த்து சிரிச்சிருச்சு அப்படின்னு உடனே அடுத்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இவங்களுக்கு வந்து அவ்வளோ வருது கோபம், அவ்வளோ சீக்கிரம் நடவடிக்கை பாயணும்னு சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுதுன்னா அப்போ இவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருக்கு, பயங்கரமான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, பவர் இருக்கு. இவங்களால இவங்க நினைச்சா அனைத்து பட்டியல் சமூகத்துடைய பிரச்சனைகளுக்கும் கடந்த நான்கரை ஆண்டுகள்ல நடந்த பிரச்சனைகளுக்கு புயல் வேக தீர்வு காண முடியும், கண்டிருக்க முடியும். ஏன்னா இவ்வளவு தூரம் அதிகாரம் இவர்கள் கைக்கு நெருக்கத்தில் இருக்கு. டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு குற்றச்செயல், ஒரு கொலை கொலை முயற்சி செயல், இந்த செயலை லைவா வீடியோவே இருக்கக்கூடிய செயலியை கூட ஆப்போசிட்டா கைது பண்ண, ஆப்போசிட்டா வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ண வைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு பவர் இருக்கு அப்படின்னா எல்லா பட்டியல் சமூக மக்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணுவதற்கான பவரும் அழுத்தம் கொடுப்பதற்கான பவரும் இவங்களுக்கு இருக்கு. ஆனா பயன்படுத்தல அப்படிங்கிற முக்கியமான ஒரு விஷயம் இப்ப தெரிய வருதா? இப்ப வெளியே வந்துருச்சு இல்லையா? இப்ப நமக்கு தெரிய வந்துருச்சு இல்லையா? இதை கேள்விகளாக பட்டியல் சமூக மக்கள் முன்னாடி நிச்சயமாக அண்ணன் Airport Moorthy அவர்கள் வெளியே வந்தால் எடுத்து வைப்பார். இது தேவையில்லாம அவரை சொரிஞ்சு விட்டு தேவையில்லாத ஒரு தவறை தேர்தல் நேரத்தில் ஏற்கனவே Vck இன்று பயனற்ற கட்சியாக திமுக கூட்டணியில் மாறிக்கொண்டு வருகிறது. அவர்களால் பெருசாக எந்த யூஸும் இல்லை அப்படின்ற இடத்துல திமுகவும் அவங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்குகள் வாங்கி கொடுத்த மாதிரி இந்த வாட்டி வாங்கி கொடுக்க முடியாது அப்படிங்கிறது திமுகவுக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்னும் போது என்ன பண்றதுன்னு தெரியாம, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு தெரியாம இருக்கக்கூடிய Vck வுக்கு இப்ப Airport Moorthy அவர்கள் போன்ற சொந்த சமூகம், ஏன்னா மற்ற சமூகத்துக்காரனா தான் ஈஸியாக டீல் பண்ணிடலாம், சாதி வெறியன் அப்படி இப்படின்னு சொல்லி எதையாச்சும் பண்ணிடலாம். அவர் விமர்சிக்கிற மாதிரியோ இல்லை அவர் கேள்வி எழுப்புற மாதிரியோ மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க கேள்வி எழுப்புனாங்கன்னா ஈஸியாக முடிச்சு விட்டு போயிடலாம், ஏதோ ஒரு முத்திரை குத்தி விட்டு போயிடலாம். ஆனால் இவர் சொந்த ஆளா போயிட்டார், ஒண்ணுமே பண்ண முடியல. அதனால கடைசியில இந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. ரைட்டு, இவர்களுக்கான தனக்கான குழியை தானே தோண்டிக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறது அப்பட்டமாக இது மூலமாக தெரிகிறது. பார்க்கலாம் எத்தனை நாட்கள் வந்து இப்போ ரிமாண்ட் பண்ண போறாங்க, அவர் எப்போ வந்து வெளியே வரப்போறாரு பிணை பெற்று அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்கணும். அவரே ஒரு வழக்கறிஞர், கண்டிப்பாக தனக்கான சட்ட போராட்டத்தை அவரே நடத்தி வெளியே வருவார். அது போக அவருக்கு வந்து அவருக்கு துணையாக எல்லாருமே நிற்பாங்க, எல்லா தரப்பு மக்களும் அவருக்கு துணையாக நிற்பார்கள். எல்லா தரப்பு கட்சியிலிருந்துமே அவருக்கு வந்து ஆதரவாக நிச்சயமாக வழக்கறிஞர்களோ மற்றவர்களோ போவாங்க. பார்ப்போம், இது இது கண்டிப்பாக Backfire ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.